பாசிப்பருப்பு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இதுவுமே வந்து நம்ம ஊற வைக்கிற டைம் தான். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு நீங்கள் உடனே வந்து தோசை பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு மட்டும் ஊறுனா போதும். நான் வந்து இதை நைட்டு தான் ஊற வச்சுருந்தேன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்காக. இப்போ இதை ஊறட்டும். பாருங்கள், மார்னிங் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஃபைனாக இருக்கணும். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஸோ நீங்கள் உடனே கூட பண்ணலாம். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தோசை ரெடி பண்ண ஆரம்பித்தேன். சூப்பராக இருந்துச்சு இந்த தோசை. இதுவுமே வந்து ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீன் தான். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் அன்றைக்கி மஷ்ரூம் குருமா தான் பண்ணியிருந்தேன். ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. இந்த தோசைக்கும் இந்த குருமாக்கும் பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. தோசை பண்ணாலும் ஒரே மாதிரி சட்னி பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.